நம்மளோட இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து அர்ச்சகர் மற்றும் ஓதுவார் பயிற்சிக்கு மாணவர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து அந்த கிளாஸ்க்கு சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீமை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா ஊக்கத்தொகையோட இப்போ நீங்க ஸ்கூலு காலேஜ் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த படிப்பையும் நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நிகழ்வுகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல அர்ச்சகர் மற்றும் ஓதுவார் பயிற்சி பள்ளி மாணவர்கள் சேர்க்கைக்கான விண்ணப்பம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணுங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸ்க்கு நீங்க முழு நேரம் வரலாம், அதுக்கப்புறம் பார்ட் டைமாவும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஆன்லைன் மூலமாவும் படிச்சுக்கலாம். இந்த கிளாஸ்க்கு சேரணும் அப்படின்னா நீங்க எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். உங்களோட வயசு பதினாலுல இருந்து இருபத்தி நாலுக்குள்ள இருக்கணும். அப்புறம் நீங்க முழு நேரம் வாரீங்க அப்படின்னா மூணு வருஷம் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை ஆன்லைன் மூலியமா படிக்க போறோம், இல்ல பகுதி நேரம் படிக்க போறீங்கன்னா நாலு வருஷம் படிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட குரல் வளம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்து மதத்தை சார்ந்தவங்களா இருக்கணும். நெக்ஸ்ட் நீங்க முழு நேரம் படிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. பகுதி நேரம் அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல படிக்கீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் வந்து ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. முழு நேரம் படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, அதுக்கப்புறம் தங்குற இடம், மருத்துவ வசதி எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்ம் வந்து நீங்க திருக்கோவில் அலுவலகத்துல வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே வந்து ரெண்டு வெப்சைட் கொடுத்துருக்காங்களே, அந்த வெப்சைட் மூலயமாவும் நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் திருக்கோவில் மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் திருக்கோவில் தொலைபேசி எண், மேலும் விவரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களோட டவுட்டை கேட்டுக்கலாம். அப்புறம் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு இந்த ஒரு அட்ரஸ்க்கு தான் நீங்க அனுப்புற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அந்த அப்ளை பண்ற ஃபார்ம் வரும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவை இதுல வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட பேர் கேட்டிருக்காங்க, உங்களோட பேரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க அப்பா பேரு, அம்மா பேரு, அப்படி இல்லைன்னா காப்பாளர் பேர் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிட்டு அப்புறம் இந்த ஃபார்மோட என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட பிறந்த தேதி, உங்களோட வயசு, அதாவது உங்களோட பெர்த் சர்டிஃபிகேட் இணைக்கணும். அப்புறம் உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஏதாவது ஒன்று கேட்டிருக்காங்க. அப்புறம் தற்போதைய முகவரி, இப்போ என்ன அட்ரஸ்ல இருக்கீங்களோ அதை வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கல்வி தகுதி சான்றிதழ், நீங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டையும் இதோட இணைக்கணும். அப்புறம் தேசிய இனம், நீங்க வந்து எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறதையும் இணைக்கணும். அப்புறம் ஜாதி மற்றும் மதச்சான்று கேட்டிருக்காங்க, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டையும் இதோட இணைச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரா இருக்கீங்கன்னா அதோட சான்றிதழையும் இதோட இணைச்சுக்கோங்க.
உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இன்கம் சர்டிஃபிகேட்டை இணைச்சிட்டு அதுக்கப்புறம் நன்னடத்தை சான்று இதையும் இதோட அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கைபேசி எண் கேட்டிருக்காங்க. உங்க அம்மாவோட நம்பர், அப்படி இல்லைன்னா அப்பாவோட நம்பர், பாதுகாவலர் நம்பர், நீங்க தனியா ஃபோன் வச்சிருக்கீங்கன்னா உங்களோட நம்பரையும் இதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீழே குட்டி பேராவா ஒன்று கொடுத்துருக்காங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க மேலே சொல்லியிருக்கிறது எல்லாமே உண்மைதான். நீங்க இணைச்சிருக்க டாக்குமெண்ட் எல்லாமே உண்மையான டாக்குமெண்ட் தான். அப்படி இல்லைன்னா உங்க மேல சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கீழே வந்து பெற்றோர் அல்லது பாதுகாவலர் கையொப்பம் கேட்டிருக்காங்க. அவங்களோட சைனை வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் விண்ணப்பதாரர் கையொப்பம்ல உங்களோட சைனையும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நாள், இடம், அது ரெண்டையுமே என்ட்ரி பண்ணிட்டு மேல வந்து ஒரு அட்ரஸ் பார்த்தோம்ல, அந்த அட்ரஸ்க்கு நீங்க நேரடியா போய் கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா தபால் மூலயமா கொடுத்தாலும் சரி, அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.